நீலகிரி மாவட்டம் குன்னூர் மார்க்கெட் பகுதியில் நகராட்சிக்கு சொந்தமான 800க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. 2021ம் ஆண்டு கடைகளுக்கு வாடகை உயர்த்தப்பட்டது. எனினும் கடந்த 2016ஆம் ஆண்டிலிருந்து வாடகை நிலுவை செலுத்த நகராட்சி உத்தரவிட்டது. சில மாதமாக அதிகாரிகள் நெருக்கடி கொடுத்தனர். கமிஷனர் ஃபர்ஜானா தலைமையில் அதிகாரிகள் கடை கடையாக சென்று முழு வாடகையை கட்ட வற்புறுத்தி கடையில் அமர்ந்து அதிரடி வசூலில் ஈடுபட்டனர். 18 லட்சம் ரூபாய் பாக்கி வைத்துள்ள வியாபாரிகள் சங்கத்தை விட்டுவிட்டு குறைந்த வாடகை நிலுவை வைத்த 4 கடைகளுக்கு சீல் வைத்தனர். இதற்கிடையே வியாபாரிகளை கமிஷனர் தரக்குறைவாக பேசியதாக கூறி மார்க்கெட் வியாபாரிகள் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அங்கு கமிஷனர் இல்லாததால் நகரமன்ற துணைத் தலைவரிடம் முற்றுகையிட்டு வாக்குவாதம் செய்தனர். அங்கு போலீசார் குவிக்கப்பட்டனர். உரிய கால அவகாசம் பெற்றுத் தருவதாக துணைத் தலைவர் உறுதியளித்தார். இதையடுத்து முற்றுகை போராட்டம் முடிவுக்கு வந்தது.
வந்து நீங்கள் ஒரு பைசா பாக்கி வைக்காம அத்தனை பைசாவையும் உடனே கட்டணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி 2 நாளாக வியாபாரிகள் அனைவரையும் டார்ச்சர் பண்ணி தரக்குறைவாக பேசி, நீங்கள் வந்து வீடு கட்டியிருக்கிறீங்க, உங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க, நீங்கள் உங்கள் பையனை படிக்க வைக்கிறீங்க, அதெல்லாம் தரக்குறைவாக பேசி வியாபாரிகள் அனைவரையும் வந்து பணத்தை கட்டுங்கன்னு சொல்லி 2 நாளாக டார்ச்சர் பண்ணாங்க. இன்றைக்கி எல்லா வியாபாரியும் ஒன்றா சேர்ந்து வந்து நம்ம நகரமன்றத்தை முற்றுகையிடணும் தான் வந்தோம். இந்த இடத்துல நகரமன்றத்தை முற்றுகையிட வரும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரி நான் உங்களுக்கு வந்து டைம் தரோம், டைம் வாங்கி தந்து எல்லா வியாபாரிகளும் வந்து பிரச்சனை இல்லாமல் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த வாக்குறுதியை நம்பி வியாபாரிகள் அனைவரும் அவங்க அவங்க கடைக்கு போகிறாங்க. இது திருப்பியும் வந்து இதே மாதிரி வந்து வியாபாரிகளை இது பண்ணாங்கன்னா அத்தனை வியாபாரியும் ஒன்று சேருவோன்றதை இதன் மூலியமாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.